ரஷ்யாவிற்கு நீங்கள் மேல் படிப்பு படிக்க செல்கிறீர்கள், வேலைக்கு செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி செல்லும் பட்சத்தில் அதற்காக நீங்கள் ஆவணங்களை அளிக்க வேண்டும். உங்களின் கல்வி ஆவணங்கள், மற்ற ஆவணங்கள் அளிக்கப்பட வேண்டும். இதற்கு முதலில் நீங்கள் படித்துள்ள படிப்பு ரஷ்யாவின் கல்வி தரத்திற்கு இணையாக இருக்க வேண்டும். அதாவது அவர்களின் கல்வி தரத்திற்கு இணையாக இருந்தால்தான் நீங்கள் இங்கே படித்த கல்வியின் சர்டிபிகேட் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ரஷ்யாவின் இணைய பக்கத்தில் தமிழ்நாட்டின் கல்வி சான்றிதழ் எடுத்துக்காட்டாக கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பள்ளி சான்றிதழை எடுத்துக்காட்டாக காட்டி இது ரஷ்யாவின் கல்வி தரத்திற்கு இணையானது, இது போன்ற சான்றிதழ்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை தங்கள் இணைய பக்கத்தில் முக்கிய அறிவுரை ஒன்றை வழங்கியுள்ளது. அதாவது நம்முடைய கல்வி சான்றிதழ் போல தரமான கல்வியை கொண்ட மாநிலங்களின் சான்றிதழ் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்ஸ்டாகிராமில் தமிழ் இந்த ரஷ்யா என்ற இணைய பக்கத்தில் இந்த போஸ்ட் பகிரப்பட்டுள்ளது. அங்கே உள்ள தமிழ் தெரிந்த ரஷ்யர் ஒருவர் இந்த காணொலியை வெளியிட்டுள்ளார். ஒன்றிய அரசு அறிமுகம் செய்துள்ள புதிய கல்விக் கொள்கை கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வரும் நிலையில் தமிழ்நாடு இதனை எதிர்க்கும் நிலையில் தமிழ்நாட்டிற்கு ரஷ்யாவில் மிகப்பெரிய அங்கீகாரமானது கிடைத்துள்ளது. மும்மொழி கொள்கை தொடங்கி எம்ஃபில் படிப்புகள் நீக்கம் வரை முக்கியமான நடைமுறைகள், அறிவிப்புகள் புதிய கல்விக் கொள்கையில் உள்ளது. இந்த புதிய கல்விக் கொள்கையை மத்திய அரசு கொண்டு வர நிறைய காரணங்களை சொல்கிறது. அதில் முக்கியமான ஒரு காரணம் உயர்கல்வியில் மாணவர் சேர்க்கையை அதிகரிப்பது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள் உயர்கல்வியில் மாணவர் சேர்க்கையை ஐம்பது சதவீதமாக உயர்த்துவது என்று இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வி சேர்க்கை சதவிகிதம் எனப்படும் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் ஐம்பது சதவீதம் எட்டுவதுதான் மத்திய அரசினுடைய புதிய இலக்காக இருக்கிறது. ஆனால் இந்த இலக்கை தமிழகம் எப்போதோ அடைந்து விட்டது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அதன்படி இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிக பேர் கல்லூரி சேர்கிறார்கள். பள்ளி படிப்பை முடிப்பவர்களில் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் தமிழகத்தில் கல்லூரியில் சேர்க்கிறார்கள். அதாவது மத்திய அரசு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள் வைத்த இலக்கை நாம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே தொட்டுவிட்டோம். மற்ற மாநிலங்கள் எல்லாம் இதில் அதல பாதாளத்தில் இருக்கின்றன. மற்ற மாநிலங்களின் நிலை என்று பார்த்தால் கல்வியில் முன்னிலை வைக்கும் கேரளாவில் ஜிஇஆர் முப்பத்தி ஏழு சதவீதமாக இருக்கின்றது. அதுபோக டெல்லியில் அதிகமாக ஜிஇஆர் நாற்பத்தி ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கிறது. தெலுங்கானாவை பொறுத்த மட்டில் முப்பத்தி ஆறு புள்ளி இரண்டு சதவீதமாக இருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தை பொறுத்தவரை முப்பத்தி இரண்டு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கிறது. மகாராஷ்டிராவில் ஜிஇஆர் சதவிகிதம் முப்பத்தி இரண்டாக உள்ளது. கர்நாடகாவில் வெறும் இருபத்தி எட்டு சதவீதம் தான் இருக்கிறது. இந்தியாவின் மொத்த ஜிஇஆர் சதவிகிதம் இருபத்தி எட்டு சதவீதம் தான் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் இருக்கும் மாநிலங்களை தமிழகம் முந்தியது மட்டுமின்றி பல வல்லரசு நாடுகளையும் தமிழகம் இதில் முந்தியிருக்கிறது. சீனாவினுடைய ஜிஇஆர் சதவிகிதம் நாற்பத்தி மூன்று சதவீதம், ஆனால் தமிழகத்தினுடைய சதவிகிதம் நாற்பத்தி ஒன்றாகும். இவ்வாறாக பல நாட்டினுடைய சதவிகிதங்களை தமிழகம் முந்தியுள்ளது. இப்படி வளர்ந்த நாடுகளை விட தமிழகம் முன்னோடியாகத்தான் இருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் எல்லா வருடமும் இந்த சதவிகிதம் வேகமாக அதிகரித்து வருகிறது.